ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நம்ம சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஒரு 10 பேர் இருக்கும். அதில் வந்து முக்கியமானவங்க நேத்திக்கு ஒருத்தர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏஜேசின்னு சொல்லிட்டு நேத்திக்கு ஒருத்தர் வந்து புதுசாக நான் வந்து நியூ சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் வரவேற்போம். யாரெல்லாம் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். என்னோடய சேனல் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் வந்து உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் சொல்லுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வாங்க, அவங்கள வந்து கைத்தட்டி வரவேற்போம், சரிங்களா? நம்ம பழைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் எல்லோரும் அவங்கள கைத்தட்டி வரவேறுங்க, சரியா? அவங்கள நம்ம வந்து கண்டிப்பாக வரவேற்கணுங்க. நம்ம சேனலை எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு நம்ம கைத்தட்டு கொடுக்குறத விட நமக்கு வேறு வேலையே கிடையாதுங்க. இன்றைக்கி பூத்த பூக்கள் இந்த ரோஸ் எல்லாம் பாருங்களேன், என்னம்மா அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். நான் போட்ட விதைகள்லாம் நிறைய வந்திருக்காங்க. அந்த கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள், காமிக்கிறேன். கத்திரிக்காய் செடி பாருங்கள். இவங்க வந்து ஒயிட் செம்பருத்தி, இவங்களும் இன்றைக்கி பூத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் பாருங்கள். நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வந்து தோட்டம் வைக்கிறதுங்கிறது சாதாரண காரியமே கிடையாது, சரிங்களா? நம்ம வந்து அந்த தொட்டிகள் உண்டான செடிகளை வளர்க்குறதெல்லாம் ரொம்ப வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் அதெல்லாம் செய்ய முடியும் வியூவர்ஸ். நீங்கள் பாருங்கள், என்னோடய தோட்டத்தில் அடிக்கடி நான் காமிக்கிறேன் நினைக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் பூக்கிற பூக்களை தான் நான் காமிச்சுட்டு இருக்கேன். அன்னன்னைக்கு தான் அப்டேட் போட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ரோஸ் பாருங்கள், நம்மளை வரவேற்கிறாங்க. இந்த ரோஸோடு தான் அவங்கள நம்ம எல்லோரும் சேர்ந்து நம்ம பழைய புது சப்ஸ்கிரைபர் எல்லாரையுமே வரவேற்றுட்டு போயிடுவோம். அதனால என்ன இருக்குது? இங்கே பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ஹேங்கிங்கெல்லாம் பார்த்து நீங்கள் கைத்தட்டல் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு பூ. இங்கே பாருங்கள், இன்னைக்கு பூத்த பூ. நான் வந்து டெய்லி காலையில் குளித்து கோவிலுக்கு போயிட்டு தான் மாடிக்கு வரேன். உடம்புக்கு வந்து அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. நான் பவளமல்லி மாலை தொடுத்து போய் விளக்கெல்லாம் போட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்து தான் நான் வீடியோ எடுக்கிறேன். தினமுமே அப்படி தான். 48 நாள் மண்டல பூஜை எங்கள் கோவிலில் நடந்துட்டுருக்கு. அந்த பிள்ளையாரை தான் நான் அடிக்கடி போட்டுருக்கேன். பாருங்கள், துளசி நிறைய வராங்கங்க, துளசி நிறைய வராங்க. இந்த பாருங்கள், நாம் வாங்கி வச்ச கல் ரோஜா பாருங்கள், வரவே ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ரோஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவங்களை தான் நான் கட் பண்ணி விடணும், தண்ணி விடணும். தண்ணி விட்டுன்ட்டு தான் இருக்கேன். சரி, வெயில் வந்துடக்கூடாது அப்படின்னுட்டு வீடியோ எடுத்துட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், மஞ்சள் செம்பருத்தி எப்படிங்க இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஃபுல் தோட்டத்தையும் பாருங்கங்க. புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்லாம் பாருங்கள். இந்த கத்திரிக்காய் செடி வந்து பூப்பாங்க, பூத்தப்புறம் பார்ப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, சந்தோஷமாக. முருங்கையும் வச்சுருக்கேன். இந்த மஞ்சள் பூ வேறு. நான் வந்து ஹேங்கிங்கில் வந்து நிறைய பாட்டெல்லாம் பாருங்கள், பாட்டெல்லாம் வாங்கி நான் பண்ணி வச்சுருக்கேன். தெரியறதா? திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்கள்கிட்ட காமிக்கிறதுல அதில் ஒரு சந்தோஷம்தான் எனக்கு.
நேற்றுக்கு நான் இந்த ரோவை காமிக்காமல் விட்டுட்டேன். <laughs> நன்றி.